கடந்த 3 ஆண்டுகளில் பயிர் காப்பீட்டு திட்டத்தின் மூலம் 4436 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது என்று வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார்.
சட்டப்பேரவையில் வேளாண் நிதிநிலை அறிக்கை மீதான விவாதத்திற்கு பதிலளித்த அமைச்சர் MRK Panneerselvam, பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலம் 25 லட்சம் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது என்றார். வறட்சி மற்றும் வெள்ள நிவாரணமாக 12,58,000 விவசாயிகளுக்கு 940 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்றும், கடந்த 2 ஆண்டுகளில் 2 லட்சம் புதிய மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் தெரிவித்தார்.
நிவாரணத்தை பொறுத்தவரையில் இங்கே மழை வெள்ளம் இதுவரையில் கிட்டத்தட்ட 940 கோடி இந்த 3 ஆண்டு காலத்தில் இந்த பொறுப்பேற்ற முதல்வர் பொறுப்பேற்ற 3 ஆண்டு காலத்தை விவசாயிகள் ஏற்பட்ட வறட்சி நிவாரணம், புயல், திடீர் மழை, திடீர் புயல், திடீர் மழை, இது போன்ற மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 940 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஆக தூத்துக்குடி இங்கே நிவாரணம் வழங்கப்பட்டாச்சு விவசாயிகளுக்கு. கிட்டத்தட்ட 12,58,000 விவசாயிகள் இங்கே 940 கோடி அவர்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள்.
தென்னை வாடல் நோயை ஒருங்கிணைந்த நோய் மேலாண்மை மூலம் கட்டுப்படுத்தலாம் என்று கூறிய அமைச்சர் MRK Panneerselvam, தென்னை வாடல் நோயை கட்டுப்படுத்த தனியாக 1,15,00,000 ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்றார். தேங்காய் எண்ணெயை உணவுக்காக பயன்படுத்துவது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்துவதோடு உணவுத் திருவிழா நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.